அந்த தென்காசி நிகழ்வு நடந்து கொஞ்ச நாள்லயே மறுபடியும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை திருப்பத்தூர் பிள்ளையார்பட்டி சாலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கவர்மெண்ட் பஸ் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் மோதி அதில் எட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லேயே இறந்துருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நான் என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க. ப்ரைவேட் பஸ்னால் ஓவர் ஸ்பீடு ஆக்சிடெண்ட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறோம். இல்லை என்ன இதில் என்னன்னு சொல்கிறதுனே எனக்கு தெரில. க உண்மையாலுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கே. நான் ஒரு டிரைவர், நான் எந்த டிரைவருக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்காக வீடியோ போடல. மக்களுக்கு விழி விழிப்புணர்வாக இருக்கணும், அவங்க சேஃப்டிக்காக தான் சொல்கிறது. யாராக இருந்தாலும் மெதுவாக போகணும், மக்கள் சேஃப்டிக்காக போகணுன்னு தான் சொல்கிறோம். இது இதுக்கெல்லாம் என்னதான் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. தயவு செஞ்சு பெரிய வண்டிகள்லாம் இனிமேல் பஸ்ஸுக்கு டைம் கொஞ்சம் கம்மி பண்ணி அதிகம் பண்ணி கொடுத்து வேகத்தை கம்மி பண்ணி போகிற மாதிரி பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னு ஆயிரம் வீடியோ போட்டாலும் சரி, ஆயிரம் பேர் இதுக்கு மக்கள் வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. பஸ்ஸு வேகமாக போனால் கேள்வி கேட்குறீங்க, பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆனால்.